மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தூத்துக்குடி மாவட்டம் ஏரலில் அரசு சமுதாய நல மையத்தில் பிரசவ அறை மற்றும் நவீன அறுவை சிகிச்சை அரங்கம் அமைப்பதற்கான அடிக்கல்லை நாட்டி புதிதாக கட்டப்பட்ட சுகாதார மருத்துவ கட்டிடங்களை கனிமொழி கருணாநிதி எம்பி, அமைச்சர்கள் மா. சுப்பிரமணியன், கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். தூத்துக்குடி மாவட்டம் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை சார்பில் ஏரல் அரசு சமுதாய நல மையத்தில் 2.54 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தனியார் நிறுவனத்தின் சமுதாய நிதி பங்களிப்பில் பிரசவ அறை மற்றும் நவீன அறுவை சிகிச்சை அரங்கம் கட்டப்படவுள்ளது. இதற்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெற்றது. இதில் பாராளுமன்ற திமுக குழு தலைவரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி எம்பி, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துறை அமைச்சர் கீதா ஜீவன், மீன்வளம் மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்பு துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் பல்வேறு கிராம பகுதிகளில் 50 பைசா .29 கோடி செலவில் கட்டப்பட்ட 12 புதிய சுகாதார கட்டிடங்களை திறந்து வைத்தனர். தொடர்ந்து மழை வெள்ள நேரத்தில் ஏரல் பகுதி பாதிக்கப்பட்ட போது ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வெள்ள பாதிப்பு இடையே பிரசவம் பார்க்க செவிலியர் மற்றும் அவரின் உதவியாளருக்கு கனிமொழி பாராட்டு தெரிவித்து பரிசுகளை வழங்கினார். தொடர்ந்து இலவச வீட்டு மனை பட்டா உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் எம்பி மற்றும் அமைச்சர்கள் வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா, ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற உறுப்பினர் ஊர்வசி அமிர்தராஜ், தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம்பகவத், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி கூடுதல் ஆட்சியர் ஐஸ்வாயா, தூத்துக்குடி மாவட்ட சுகாதார அலுவலர் யாழினி, அஸ்வினி பிஷரிஸ் பிரைவேட் லிமிடெட் இயக்குனர் ஆறுமுகசாமி மற்றும் அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.